இது தெரியுதா உங்களுக்கு இப்போ?
எதுக்கு தலைகீழா இருக்கீங்க?
என்ன பண்ண முடியும்? வயர் பத்தல.
சரி சரி சரி, இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. டாடி, மம்மி எப்படி இருக்காங்க? மம்மி நல்லாதான் இருக்காங்க. திங்கட்கிழமை ஆபரேஷன் கன்ஃபார்ம் பண்ணியாச்சா? ம்.
ஆடா போமா, இந்த டைம்ல என்ன குடிக்கிறீங்கன்னு வயசு இல்லை உங்களுக்கு. ஏய், இந்த லைஃப் கொஞ்சம் வித்தியாசமாகுதுமா உல்டால.
<laughs> ஐயோ.
இல்லை, நீங்க நல்லா நோட் பண்ணுங்க. நான் யதார்த்தமா ஒரு வேலை பண்ணுவேன். அது யதார்த்தமான பண்ற வேலை அது நல்லதே நடக்குது. புரியுதா உங்களுக்கு? நான் ஃபர்ஸ்ட் டைம் டூ வீலர் live போட்டேன். அன்னைக்கு யாருமே வரல. என் ஒய்ஃபோட மொபைல் என்ன பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணேன்னா, எடுத்து செக் பண்ணப்போ டூ ரெண்டு வந்துச்சு என்னோட ஃபேஸு. அப்போ எங்கள் ராஜி லூலுமா ஆ எனக்கு ரெண்டு மாமா ஆச்சு. அது ஒரு வித்தியாசமான லைவ் பண்ணேன் நான். ஸோ எல்லாம் என்ன கேட்டேன், டூ கெத்த லைவ் ட்வின் லைவ் நான் சொன்னேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அமுச்சு வச்சேன் கண்ணாடி போட்டுன்னு அதெல்லாம் பண்ணேன்ட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன் அந்த மாதிரி. இப்போ பாருங்க, நீங்கள் நான் கரெக்டாக இருக்கிறேன், நீங்கள் உல்டால இருக்கிறீங்க. இது சூப்பராக இருக்குதே, இது ட்ரை பண்ணலாமே. இல்லை இல்லை, நான் ஒரு சில விஷயத்த வந்து தெரியாமல் பண்ணிடுவேன். ஆனால் என்னன்னா நல்லதாக நடக்குது. சில விஷயம் தெரிஞ்சே பண்ணுவேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது. ஸோ நீங்கள் ஹைலைட்ஸ் போடுங்க. இப்போ போடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ போடாதீங்க,
வவ்வாலு வவ்வாலு தலைகீழா தொங்குற மாதிரியே இருக்கு.
இருங்க, டூ மினிட்ஸ் இருங்க. இப்போ போடாதீங்க,
ராஜா அண்ணாவை காணுமே.
இருங்க இருங்க, டூ மினிட்ஸ் இருங்க, வெயிட் பண்ணல இருங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சா பேசி? ஹைலைட்ஸ் போடுங்க இதை. ஏய் நல்லா இருக்குது, இதை இப்போ ட்ரை பண்ணுவோம் நாளைக்கு. மொபைலில் உல்டா போட்டா லைவ் வருது. ஏய் பஞ்சநாதன், நீ எங்கேயோ போயிடுடா டிசம்பருக்குள்ள கண்டிப்பா. என்னமோ பண்றான் என்ன? இப்போ போடுங்க ஹைலைட்ஸ், இப்போ போடுங்க, டக்குன்னு போடுங்க.
என்னத்த போட?
ஹைலைட்ஸ் போடு லூசு.
இன்னும் கொஞ்ச நேரம் இது ஹைலைட்ஸ் என்னத்த பேசி தள்ளுனீங்கன்னு இப்ப நான் இதை ஹைலைட்ஸ் போட.
என்னத்த பேசலன்னு சொல்லி நீங்க போட மாட்டேன்னு சொல்றீங்க.
இல்ல, அதாவது ஹைலைட்ஸ் போட்டாக்க ரெண்டு நிமிஷம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட் தான் ஆயிருக்கு ஹைலைட்ஸ். அஞ்சு நிமிஷமா அது வேண்டாமா?
பா, நான் உங்களை என்ன நினச்சேன், காஃபி குடிக்கிற லேடி நினச்சேன். நீங்கள் காஃபி குடிக்கிற லேடி கிடையாது, வாட்ச் பண்ணுற வாட்ச்மேன் லேடி நீங்கள். பா, நம்மளுக்கு இதை பார்த்தா ஒன்றுமே தெரியாம. டேய் பஞ்சநாதன், நீ எப்படா இதெல்லாம் கற்றுக்க போற? லூசு தான் நம்ம ஏதோ பண்ண போற, சக்ஸஸ் ஆகுது. தெரிஞ்சு வேலை பண்ணுற சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. நீ திருந்த மாட்டடா. நூறு எம்ஜிஆர் வந்தால் நீ திருந்த மாட்டடா கண்டிப்பா. நீ திருந்தவே மாட்டே, நல்லா தெரியுது எனக்கு. யதார்த்தமாக பண்ணுற வார்த்தை, யதார்த்தமாக பேசுகிற வார்த்தை தான் உனக்கு சக்ஸஸ். யோசனை பண்ணி பண்ணுற பாரு, நீ உருப்பட மாட்டேன்.
<laughs> அருண் தம்பி.
இது இல்ல, இல்ல. ஆக்சுவலா இந்த மாரி இமேஜினேஷன் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நெனைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் ஒண்ணும் நெனைக்கல. நான் ஒண்ணும் சொல்லல.
எதுனா ஒண்ணு சொன்னா ரசிக்க கத்துக்கங்க. அன்னன்னைக்கு இல்ல சொல்ல. ஹாய் பச்சு சூப்பரா இருக்குது. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்களும் என் பொண்டாட்டியும் ஒரே கேரக்டர். நீங்க அண்ணியா வந்துட்டீங்க. சும்மா இருக்கேன். இதே என் பொண்டாட்டி இருந்தான்னா, புஷ்பாவ வச்சு நல்லா காரி துப்பிருப்பேன்.
நீங்க பறக்க விட்ட அந்த புஷ்பா உங்க மகனே சொல்லிருச்சு. ஹாய் புஷ்பா டாடின்னு.
இல்ல. இந்த லைவ் எப்படி போனீங்க மென்ஷன் பண்ண மாட்டாங்க யாரும்.
மகேஷ் தம்பி வாங்க. மகேஷ் தம்பி வந்திருக்காங்க.
இல்ல இது லைவ் வித்தியாசமா இருக்குது. யாருனா கேட்க சொல்லுங்க. கேளுங்க.
மகேஷ் தம்பி, இன்னைக்கு வந்து லைவ்ல வந்து பஞ்சு வந்து வவ்வால் மாதிரி தலைகீழா தொங்க போறாங்களாம். அப்பதான் வைசு கிச்சனுக்கு நிறைய மெம்பர்ஷிப் எல்லாம் கிடைக்குமா. ரொம்ப கஷ்டப்பட்டு தொங்கிட்டு இருக்காரு.
எனக்கு நீங்க வால்மா தொங்கினுக்கிறீங்க. உங்களுக்கு நான் வால்மா தொங்கினுக்கிறேன். அதான் வித்தியாசம்.
ஓ ஓமா டாடி வெளிநாட்டுக்காரனே யோசிப்பான் இத பார்த்து. ஆமா, அவனும் தலைகீழா தொங்குவான். அவனும் தலைகீழா தொங்குவான்.
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல வைச்சுமா. ஆக்சுவலா கரெக்டா யோசனை பண்ணி பாருங்க. இது யோசனை பண்ற விஷயம் தான்.
ம்.
நான் இப்பதான் டக்குனு எப்படி அது எப்படி யோசனை வந்துச்சுன்னா, இப்ப சார்ஜ் வந்து ஒயர் பத்தல. அதான் திருப்பி விட்டேன். நான் வராதுன்னு நெனச்சேன்.